கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்று வாசிக்க வேண்டிய வேத பகுதி சங்கீதம் 125வது சங்கீதம் முதலாவது வசனம். கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வத்தை போல் காணப்படுவார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். நாம் எல்லாருக்குமே தெரிந்த ஒரு வார்த்தை. இரண்டாவது வசனத்தை பார்க்கும்போது, எருசலேம் நகரம் பர்வதத்தின் மத்தியில் இருக்கிறது. அப்படி என்றால் எருசலேம் நகரத்தை சுற்றிலும் பர்வதங்கள் இருக்கிறது. அதே போல கர்த்தர் தம்முடைய ஜனங்களை பாதுகாப்பார். முதலாவது உள்ள வசனத்தை நாம் இன்று தியானிக்க போகிறோம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வத்தை போல் காணப்படுவார்கள். நாம் எந்தெந்த விஷயத்தில் அசையாமல் இருக்க முடியும்? நாம் கர்த்தர் மேல் ஒரு நம்பிக்கையுள்ளவர்களாக இருப்போமானால் நாம் எதன் மேல் நாம் அசைக்கப்படாமல் இருப்போம்? எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, வேதாகமத்திலிருந்து ஒவ்வொரு பரிசுத்தவானை பற்றி நான் இன்று சுருக்கமாக ஷார்ட்டாக அவங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இந்த வசனத்தை மாத்திரம் நான் உங்களுக்கு சொல்லுவேன், நீங்கள் படித்து கொள்ளுங்க. வேத புத்தகத்தை கையில் வைத்து கொண்டு பார்த்து வாசித்து அதுக்கு பிறகு என்னுடைய சத்தத்தை நீங்கள் கேட்பீங்கன்னா உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, முதலாவது யோசேப்பு என்ற தெய்வ மனிதனை பற்றி நாம் எல்லாருக்குமே தெரிந்த ஒரு சம்பவம். அது உண்மையான ஒரு சம்பவம். அவர் எந்த விஷயத்தில் அசையாமல் இருந்தார்? அவருக்கு எத்தனையோ சோதனைகள் வந்தது இல்லையா? அவருடைய சகோதரர்கள் 37வது அதிகாரத்திலிருந்து 40வது அதிகாரம் வரை அவர் அந்த அதிகாரத்தை வாசிக்கும் போது அவர் பட்ட பாடுகள் அதில் வரிசையாக எழுதப்பட்டுள்ளது. எத்தனையோ பாடுகள் சகோதரர்கள் மூலமாக குழியில் தூக்கி போடப்படுகிறார். அந்த குழியில் தண்ணீர் இல்லை, வெறும் குழியாக காணப்படுகிறது. வஸ்திரத்தை உரிந்து கொண்டார்கள். அவமானங்கள், நிந்தைகள், எவ்வளோ கஷ்டங்கள், சாப்பாடு இல்லாம தண்ணீர் இல்லாம வேதனையோடு குழிக்குள் காணப்படுகிறார். இஸ்மவேலரிடம் விற்று போடுகிறார்கள். இஸ்மவேலர் போத்திப்பாரிடம் 10 பைசா அதிகம் லாபத்துக்காக விற்று போடுகிறார். போத்திப்பார் இந்த மனைவி ஒவ்வொரு நாளும் 39வது அதிகாரம் நீங்க 10வது வசனம் 8, 9, 10 வாசிக்கும் போது நான் புரிந்து கொள்ள முடியும். ஒவ்வொரு நாளும் நித்தம் நித்தம் யோசேப்போடு அவள் வாதாடி கொண்டிருந்தாள். எந்த விஷயத்துக்காக வாதாடி கொண்டிருக்கிறாள்? தன்னோடு பாவம் செய்யும்படி வாதாடி கொண்டிருக்கிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, எவ்வளோ சோதனைகள், எல்லா சோதனைகளும் தாண்டி வந்த பிறகு அவருடைய பரிசுத்தத்தின் மேல பிசாசானவன் கண் வைக்கிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்நாட்கள் எத்தனையோ வாலிபர்கள் பரிசுத்தத்தை இழந்தவர்களாக காணப்படுகிறார்கள். எத்தனையோ பேர் கண்ணீரோடு வேதனையோடு நிற்கிறதை நான் பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த போத்திப்பார் மனைவி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் யோசேப்பை பலவந்தப்படுத்துகிறதை பார்க்கிறோம். ஆனால் யோசேப்பு விட்டு கொடுக்கல, பரிசுத்தத்துக்காக வைராக்கியமாக இருந்தார். யோசேப்பின் பரிசுத்தத்தை அசைக்க முடியவில்லை. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, அந்த போத்திப்பாரின் மனைவி ஒன்று செய்தார். எப்படியாவது இவனை அசிங்கப்படுத்த வேண்டும், பரிசுத்த குலைச்சலாக்க வேண்டும் என்று ஒரு தீர்மானத்தோடு அவள் ஆழமாய் இறங்குகிறார். அவர் யோசேப்பு வேலை செய்வதற்காக வீட்டுக்குள் வரும்போது யாருமே இல்லாத நேரத்துல யோசேப்பின் வஸ்திரத்தை பிடித்து இழுக்கிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, அந்த நேரத்துல யோசேப்பு தன்னுடைய வஸ்திரத்தை விட்டு ஓடியே போகிறார். போத்திப்பார் வருகிறார். இப்பொழுது போத்திப்பாருடைய கரத்தில் ஒரு ஆதாரம் இருக்கிறது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த ஆதாரத்தை வைத்து கொண்டு போத்திப்பாருடைய மனைவி தன்னுடைய புருஷனோடு பேசுகிறார். பாரும், நீர் அடிமையாய் கொண்டு வந்த அந்த மனுஷன் என்னோடு தப்பாக நடக்கும்படியாக வந்திருக்கிறார். பார், அவருடைய வஸ்திரத்தை பார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, யோசேப்பை பார்த்தார், வஸ்திரமில்லாமல் இருக்கிறார். மனைவி சொல்லுகிறது உண்மை என்று சொல்லி உடனே யோசேப்பை காவல் போடுகிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த காவலில் போட்ட பிறகு தன்னுடைய பரிசுத்த ஜீவத்தை இழந்து போவார், எப்படியாவது கரைப்பட்டு போவார் என்றுதான் போத்திபாருடைய மனைவி நினைத்து கொண்டு இருந்தார். பிசாசும் நினைத்து கொண்டு இருந்தான். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, யோசேப்பினுடைய பரிசுத்தத்தை யாரும் அசைக்க முடியலைங்க. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, போத்திபாருடைய மனைவியுடைய கையில் ஒரு பொய்யான ஆதாரம் இருந்துச்சு. அதே போல உங்களையும் பொய்யான ஆதாரத்தை வைத்து மிரட்டுகிறார்களா? பயப்படாதீங்க. நீங்க உங்களை அசைக்கவே முடியாது. யாரும் உங்களை அசைக்க முடியாது. ஏனென்றால் நீங்கள் கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கிறபடினால உங்களை யாரும் அசைக்க முடியாது. எனக்கு அருமையான தம்பி தங்கச்சிமார்களே, பரிசுத்தத்துக்காக வைராக்கியமாக இருப்போம். கடைசி நாட்கள் நாம் வந்திருக்கிறோம். காலம் குறுகின காலம், இனி காலம் செல்லாது. இயேசு கிறிஸ்து மிக சமீபமாக அவர் வருகிறார். அவருடைய வருகை மிக சமீபம். அவருடைய வருகை மிக சமீபம். எனக்கு அருமையான தம்பி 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 தங்கச்சிமாரே, பரிசுத்தத்துக்காக வைராக்கியமாக நாம் நிற்போம். அவரை உறுதியாய் பற்றி கொள்வோம். அவரை நாம் நம்புவோம். வேற எந்த மனுஷனையும் நம்பாதீங்க. எந்த மனுஷனையும் நம்பாதீங்க. மனுஷன் சொல்லுவான், ஏன் உன் கண்ணு பார் எவ்வளவு அழகா இருக்கு, என்கிட்ட பெரிய வீடு இருக்கு, பெரிய கார் இருக்கு, நிறைய சொத்து இருக்கு, நான் உன்னை பார்த்துடுறேன் சொல்லுவாங்க. எனக்கு அருமையான தம்பி தங்கச்சி, யாருமே ஏமாந்து போயிடுறாங்க. யாரும் ஏமாந்து போயிடுறாங்க. போயிடக்கூடாது. கவனமா இருக்கணும். எந்த மனுஷனுடைய வார்த்தையும் நம்பாதீங்க. கடவுளை மாத்திரம் நம்புங்க. தேவனை நீங்க நம்புவீங்கன்னா நீங்க ஒருபோதும் அசைக்கப்படவே மாட்டீங்க. அடுத்த ஒரு மனுஷனை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். யோபு 13வது அதிகாரம் 15வது வசனத்துல ஒரு வார்த்தை சொல்றேன். அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையா இருப்பேன். அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையா இருப்பேன். எவ்வளவு பெரிய ஒரு நம்பிக்கை பாருங்க. அவருடைய வாழ்க்கையில என்னென்ன நஷ்டங்கள்லாம் வந்தது நமக்கு தெரியும். 7 குமாரர்கள், 3 குமார்த்திகள் மரித்து போனார்கள்.
7000 ஆடுகள், 3000 ஒட்டகம், 500 ஏர் மாடுகள், 400 கழுதைகள் எல்லாம் அழிந்து போயிடுச்சு. எல்லாம் அழிந்து போயிடுச்சுங்க. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, இதெல்லாம் தவிர தன்னுடைய உடல் நல்ல ஆரோக்கியமா இருந்தது, நல்ல திடகாத்திரமா நல்ல ஆரோக்கியமா இருந்தார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, சரீரத்துல உச்சி தலைமுறை உள்ள கால் வர பிசாசு கொடிய பற்களினால் வாதிக்க தொடங்கினான். உச்ச தலைமுறை உள்ள கால் வர, கால் நடக்கவும் முடியல, உட்காரவும் முடியல. எவ்வளவு வேதனை நினைச்சு பாருங்க. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, உள்ளங்காலில் நமக்கு ஒரு சின்ன ஒரு பொக்களமா இருந்தா நடக்க முடியலையே. உள்ளங்கால் முழுவதும் பற்களால் நிறைந்திருக்கு, சரீரம் முழுவதும் பற்கள், வஸ்திரம் உடுக்க முடியல. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, அந்த நேரத்துல கூட தேவனை பார்த்து சொல்ற, நீர் என்னை கொன்று போட்டாலும் பரவாயில்ல, நான் உண்மை நான் விட மாட்டேன், உண்மையில் நான் நம்பிக்கையா இருப்பேங்கிற. ஏன்? ரெட்டிப்பான ஆசீர்வாதம் வரும். என்னுடைய சத்தியங்கள் ஆழமான சத்தியங்கள், யாவற்றையும் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்கு சமயம் போதாது, உங்களுக்கு கேட்கவும் நேரம் கிடைக்காது இல்லையா? நாட்கள் தான் ஷார்ட் வீடியோ தான் பார்க்குறோம் அதிகமாக, பெரிய வீடியோ யாரும் பார்க்கறது இல்லை. ஆனால் ஷார்ட்டாக நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை தேவன் உங்களுக்கு தரும்படியாகவே சில சோதனைகளின் வழியாக கர்த்தர் உங்களை நடத்துவார். சில பிரச்சனை வருகிறதா, பலவீனம் வருகிறதா, சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவருக்கு விரோதமா முறுமுறுக்காதீங்க. யோபு ஒரு வார்த்தை சொல்லலை, ஆண்டவருக்கு விரோதமா ஒரு வார்த்தை பேசல. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, சொந்த கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிறாருங்க. குழந்தைகள் இறந்த போது, பிள்ளைகள் இறந்த போது, ஆடு ஒட்டகங்கள் இறந்த போது சோர்ந்து போகல. கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார். கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி மகிமைப்படுத்தி கொண்டே இருக்கும்போது, கஷ்ட நேரத்தில் துக்க நேரத்தை மகிமைப்படுத்தி கொண்டே இருக்கும்போது அவர் நமக்கு ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை தர அவர் ஆயத்தமா இருக்கிறார். இந்த வருகிறார் இன்று கர்த்தர் உங்களுக்கு ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை வைத்து கொண்டிருக்கிறார், வைத்து காத்து கொண்டிருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க, பிரச்சனை பார்த்து சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் உங்களுக்காக ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். மூன்றாவது ஒரு பரிசுத்தவானை பற்றி நான் பார்க்கலாம். ரோமர் 8:36 39 வரை வாசிக்கும் போது ஒரு பரிசுத்தவான், பரிசுத்த பவுல், முதலாவது யோபு, ரெண்டாவது யோபு. யோபுடைய நம்பிக்கையை அசைக்க முடியல இல்லையா? யோசேப்புடைய பரிசுத்தத்தை அசைக்க முடியல. இரண்டாவது யோபுடைய நம்பிக்கையை அசைக்க முடியல. என்னதான் வந்தாலும் சரி, நான் கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருப்பேன். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை. மூன்றாவது ஒரு பரிசுத்தவான், கர்த்தர் மேல் இருக்கிற அந்த அன்பை அசைக்க முடியாதுன்னு சேலஞ்சு விடுற. துன்பமோ பசியோ பட்டினியோ நாச மோசமோ எது வந்தாலும் சரி, என்னை கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிக்க மாட்டாது, என்னை அசைக்க முடியாது அப்படி சேலஞ்சு விடுற. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, நாம் இப்படியா இருக்கும்போது பரிசுத்த பவுல் செய்த பெரிய பெரிய காரியங்களை நாமும் செய்வோம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, பரிசுத்த பவுல் மூலமாக எத்தனையோ லெட்டர்கள் பரிசுத்த வேதாகமத்தில் பத்திரிகையில் எழுதப்பட்டிருக்கிறது. பெரிய ஒரு பரிசுத்தவானாக மாறினார். கர்த்தர் உங்களையும் கொண்டு பெரிய காரியம் செய்ய அவர் திட்டம் பண்ணியிருக்கிறார். அவருடைய அன்பை மாத்திரம் விட்டு விடாதீங்க. எபேசு சபையை பார்த்து சொல்ற, நீ அன்பில் குறைந்து போனாய், மறுபடியும் ஆதி அன்பில் திரும்பி வா. வெளிப்படுத்தல் 2:1-4 வரை வாசித்து பாருங்க. எந்த நிலைமையிலிருந்து விழுந்தாயோ அதை நீ நினைவு கொண்டு திரும்பி வா என்று கூப்பிடுகிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, ஆதி அன்பில் இருந்து ஒருவேளை விழுந்து விட்டீங்களா, மறுபடியும் வாங்க. ஆண்டவரை உறுதியை பற்றி கொள்ளுங்க. அவரோட அன்புல ஆழமா வேரூன்றி செல்லுங்க. நம்மளை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய ஆண்டவர் விரும்புகிறார். அநேக பரிசுத்தவான்களை பற்றி தியானிக்கலாம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, யோசேப்பினுடைய பரிசுத்தத்தை அசைக்க முடியலை, யோபுடைய நம்பிக்கையை அசைக்க முடியலை, பரிசுத்த பவுலுடைய அன்பை அசைக்க முடியலை. யோசேப்பு பரிசுத்தமா ஜீவித்ததுனால பெரிய ஒரு அதிபதியாக உயர்த்தப்பட்டார். யோபு கர்த்தர் மேல் வைத்திருந்த நம்பிக்கை பெரிதாக இருந்தபடினால இரட்டிப்பான ஆசீர்வாதத்தினால் நிரப்பப்பட்டார். பரிசுத்த பவுல் கர்த்தருடைய அன்பில் வைராக்கியம் அசைக்க முடியாதபடி உறுதியாக கட்டப்பட்டிருந்தபடினால அவர் மூலமா பெரிய காரியங்களை கர்த்தர் செய்தார். நாம் இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம் அனைவருக்கும் உதவி செய்வாராக. God bless you. Amen.